கேள்வி பிறந்தது அன்று, நல்ல பதில் கிடைத்தது இன்று.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
சந்திரனே சூரியனே நட்சத்திர நாயகனே, சந்திரனே சூரியனே நட்சத்திர நாயகனே.
சூரிய கிரகணத்தை நேரடி கண்களால் பார்க்கலாமா? சூரிய கிரகணம் என்பது மிகவும் வியப்பூட்டும் விண்வெளி நிகழ்வாகும். சூரியனை சந்திரன் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் மறைக்கும் நிகழ்வுதான் இது. நமது முன்னோர்கள் இதை பார்த்து பல புராணங்களை உருவாக்கினர். ஆனால் இன்று நம் விஞ்ஞான அறிவால் கிரகணங்கள் எப்படி ஏற்படுகின்றன என்பதையும் அவை நமக்கு எப்படி பாதிப்பை ஏற்படுத்துகின்றன என்பதையும் தெளிவாக புரிந்து கொள்ள முடிகின்றது. இப்போது ஒரு முக்கியமான கேள்வி: சூரிய கிரகணத்தை நேரடியாக நமது கண்களால் பார்க்கலாமா? இதற்கு பதிலாக நாம் பார்க்கக்கூடாது என்பதே பதில். பார்க்க முடியாது, மிகவும் ஆபத்தானது எனவும் கூறலாம். சூரிய கிரகண நேரத்தில் சந்திரன் சூரியனை பகுதி அளவில் மறைக்கும் போது சூரிய ஒளியின் தீவிரம் குறைகின்றது. இந்த நேரத்தில் சூரியனை நேரடியாக பார்க்கும் எண்ணம் பலருக்கும் வரும். ஆனால் இந்த நேரம் மிகவும் மோசமானது. சூரிய கதிர்கள், குறிப்பாக அல்ட்ரா வயலட் கதிர்கள் நேரடியாக நமது கண்களை தாக்குகின்றன. இதனால் கண்களின் ரெட்டினா பகுதியில் நிரந்தர பாதிப்புகள் ஏற்படலாம். இதை சோலார் ரெட்டினோபதி என்று குறிப்பிடுகின்றார்கள். இதில் மிக விசித்திரமான விஷயம் என்னவென்றால், பாதிப்பு ஏற்படும் போதே இதன் அறிகுறி நமக்கு தெரியாது. நாம் நேரடியாக சூரியனை பார்த்த பிறகு சில மணி நேரங்கள் அல்லது சில நாட்கள் கழித்துத்தான் பாதிப்பின் அறிகுறிகள் நமக்கு தெரிய வரும். இதன்படி பார்வை மங்கும், சில சமயங்களில் பார்வை இழப்பும் ஏற்படலாம். இதனை குணப்படுத்த முடியாது என்பதுதான் சோகம் மிகுந்த உண்மை. அப்படியான சூரிய கிரகணத்தை எப்படி பார்ப்பது? எளிதில் உடையும் கண்ணாடிகள், எலக்ட்ரிக் வெல்டிங் கண்ணாடிகள் அல்லது நாம் பயன்படுத்தும் கருப்பு கண்ணாடிகள் கூட கிரகணத்தை பார்ப்பதற்கு பாதுகாப்பானவை அல்ல. அப்படியானால் என்ன செய்வது? விஞ்ஞானிகள் மற்றும் விண்வெளி ஆய்வாளர்கள் ஃபில்டர் செய்யப்பட்ட சூரிய பார்வை கண்ணாடிகள் அல்லது ஐஎஸ்ஓ சான்றளிக்கப்பட்ட சூரிய கண்ணாடிகள், சோலார் வியூவிங் கிளாசஸ் பயன்படுத்த சொல்கின்றனர். இதை எக்லிப்ஸ் கிளாசஸ் என்று அழைக்கின்றனர். இதில் ஒரு சிறந்த மற்றும் பாதுகாப்பான வழி என்பது ஒரு காகித அட்டையில் சிறிய துவாரம் போட்டு அதன் மூலமாக கீழ்நோக்கி வரும் சூரிய ஒளியை வெற்று காகிதத்தில் பிரதிபலித்து அந்த பிரதிபலிப்பை பார்ப்பது மற்றொரு எளிய சிறந்த நடைமுறை ஆகும். இதில் சூரிய கிரகணத்தை நேரடியாக காணும் அபாயமும் இல்லாமல் அதன் திகைப்பூட்டும் நிகழ்வை பாதுகாப்பாக நாம் பார்த்து மகிழலாம். நிறைவாக, இயற்கையின் அதிசயமான நிகழ்வுகளை காண நாம் அனைவருக்கும் விருப்பம் உண்டு என்பதில் ஐயமில்லை. ஆனால் நாம் அறிவுடனும் பாதுகாப்புடனும் அதனை அணுக வேண்டும். ஒரு பாதுகாப்பற்ற சிறிய செயல் பெரிய பார்வை இழப்பாக மாறக்கூடும் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.